Michel lotito இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்கிராஃப்டே சாப்பிட்டாருன்னு சொன்னால் நம்ப முடியுதா? சொல்கிறேன். ஸோ தலை வந்துட்டு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு ஃப்ரான்ஸில் பிறக்கிறாரு. அண்ட் இவரோட ஒன்பதாவது ஏஜ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அன்யூஸ்வலான ஆப்ஜெக்ட், அதாவது சம்மந்தமே இல்லாத பொருளை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கிறாருங்க.
கரும்பு திங்கிற மாதிரி திங்கிற.
அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது இவருக்கு வந்துட்டு ஒரு சைக்காலஜி டிசார்டர், அதாவது பிக்கான்னு சொல்கிற ஒரு டிசார்டர் இருந்திருக்குன்னு சொல்லி. பிக்கா டிசீஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அன்யூஸ்வல் திங்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி என் தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா glass, rubber, metal, nails, so இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாராமா. இதை வச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் அப்படிங்கிற ஒரு டெலிவிஷன் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஃபேமஸ் ஆகுறாருங்க. பார்த்தீங்கன்னா தலைவனோட ஃபேமஸ் அப்படியே எகிருது. அப்புறம் இப்படியே இருந்தா அப்படின்னு சொல்லி தலைவன் வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்குள்ளே இறங்குறாருங்க. என்னதுன்னா ஒரு பிளெயினை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஏர்கிராஃப்ட்டுங்க, கெசினா ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் ரெண்டே வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிக்கிறாராமா. சாப்பிட்டு கின்னஸ் ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அதே ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி ஏழு அன்னைக்கு இறந்து போறாரு. அதுவும் நேச்சரா இயற்கை மரணம் அடையிறாருங்க. என்ன ஒரு இதில் எல்லாம் ஆள் இருக்காங்க பாருங்க. இதாங்க இந்த ஃபேக்ட். ஸோ இந்த மாதிரி அறியாத இடத்துல தெரியாதவங்க போய் தெரிஞ்சுக்க மறக்காம ஜஸ்ட் tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.